நிலையில எந்த மாற்றமும் இல்லை. ஏன் தேவேந்திர குல வேளாளர்களை குறிவைத்து இந்த படுகொலைகள் எல்லாம் நிகழ்த்தப்படுகின்றன, இந்த தாக்குதல்கள் எல்லாம் நிகழ்த்தப்படுகின்றன என்கிறது இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா தெரியாதது போல் நம்மகிட்ட கதை கேட்கிறாங்க, அவ்வளவுதான். தொடர்ந்து நாம் நம்முடைய துயரங்களை சொல்லி முறையிட்டு அதிகாரத்தில் இருப்பவர்கள் நமக்கு நியாயம் செய்வார்கள் என்று கெஞ்சி இறைந்து நிற்பது நம்மை நாமே உளவியல் ரீதியாக அடிமைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு உத்தி தான். ஆகவே இந்த ஒருங்கிணைப்பின் மூலமாக அத்தகைய அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய தந்திரங்களை சூழ்ச்சிகளை முறியடித்து நாம் எல்லோரும் ஒருங்கிணைய முடியும் என்பதை இந்த களத்திலே நாம் உறுதிப்படுத்தி இருக்கிறோம். அதற்கான முயற்சி எடுத்த அன்பு தோழர் வையவன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். பல்வேறு விஷயங்கள் பேசியாச்சு. எதிர்மறையான செய்திகளை இங்கு பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று நினைக்கிறேன். மீண்டும் சொல்கிறோம், நம்மிடையே கருத்து முரண்பாடு இருக்கலாம், கொள்கை வேறுபாடுகள் இருக்கலாம், பயணிக்கக்கூடிய பாதைகள் வெவ்வேறாக இருக்கலாம். ஆனால் எல்லா நதிகளும் கடலை போய் சேரும் என்பதைப் போல அனைத்து அமைப்புகளும் நாம் ஒருமித்த முடிவுக்கு வர வேண்டும். நம்முடைய துயரங்களை புரிந்து கொண்டு நம்மோடு துணை நின்று போராடக்கூடிய தோழமைகளை நாம் அடையாளம் காணாதவரை நாம் தனித்து விடப்படுவோம். நமக்காக போராடுகிற தோழமைகளை அடையாளம் கண்டு அவர்களோடு ஒருங்கிணைந்து போராடுவதற்கான, வெற்றி பெறுவதற்கான செயல் திட்டங்களை வகுத்தளிக்க வேண்டும். ஒரு செயல் திட்டமே இல்லாம இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது முகநூல் வழியா ஒரு செய்தியை வந்து பதிவு பண்றாங்க. யார் பதிவு பண்றான்னா இந்த சமூகத்திற்குள் இயங்குகிறவர்களே அதை செய்கிறார்கள் அப்படின்னா இது இந்த நோக்கம் வெற்றி பெற்றிருக்குன்னு அர்த்தம். ஆகவே இதை அடு ஆக்கப்பூர்வமாக அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கு சமூகத்தினுடைய முன்னோடிகள் இருக்கிறார்கள். இந்த சமூகத்திற்காக முழுமையாக அர்ப்பணித்து இந்தியாவின் தலைநகரம் என்று சொல்லப்படுகிற டெல்லி வரைக்கும் வழக்கெடுத்தவங்க இங்க இருக்கிறாங்க. தொடர்ந்து சமூகத்துல பயணிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. முன்னோடிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு பொதுவான குறைந்தபட்ச ஒரு பொது வேலை திட்டத்தை நாம் வகுத்துக் கொள்ள வேண்டும். அந்த பொது வேலை திட்டம் என்பது முரண் முரண்பாடுகள் உள்முரண்களை களையக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். முரண்பாடுகள்லாம் இருக்கதான் செய்து, முரண்பாடுகள் இல்லாம ஒரு ஒருங்கிணைப்பு செய்ய முடியாது. கரார் தன்மையோடு தான் இதெல்லாம் நகர்த்த வேண்டியிருக்கு. எல்லாம் இருக்கிறது, இருந்தாலும் ஆக்கப்பூர்வமாக இதை நாம் நகர்த்தி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினா தான் இந்த சமூகம் இன்றைக்கு எதிர்கொள்ளக்கூடிய நெருக்கடிகளிலிருந்து மீளும். சின்ன உடப்புல பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனைக்காக இங்க உடனடியாக களத்தில் இறங்கக்கூடிய அண்ணன்மார்கள் வழக்கறிஞர்கள் இருந்ததுனால நம்ம பிரச்சனை இல்லாமல் போயிருச்சு.
இந்த வடக்கு புதூரில் நடந்த மாதிரி வாகைக்குளத்தில் நடந்த மாதிரிலாம் நடந்திருக்கும்னா நினைச்சே பார்க்க முடியல. ஒரு குடியிருப்பை அகற்றுனா என்ன செய்யலாம்? அந்த அளவுக்கு அந்த சிக்கல் வந்து நமக்கு வந்து தூக்கம் எல்லாத்தையும் கெடுத்துருது. ஆகவே இந்த சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய நெருக்கடிகளை புரிந்து கொண்டு பொருட்படுத்தி அக்கறையோடு சிந்தித்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு இங்கு கூடியிருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் மீண்டும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.